வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயதெல்லை அதிகரிப்பு இளைஞர்களின் செயற்திறனை உயர்த்தும். பனிச்சறுக்கில் ஒவ்வொரு ஆண்டும் 62 000 சுவிஸ் மக்கள் காயமடைகின்றனர். சுவிஸில் வெள்ளை கிறிஸ்துமஸ்க்கு வாய்ப்பு குறைவு. எல்லையில் 100 கிலோ உணவுப் பொருட்களுடன் சிக்கிய இத்தாலியர். அமெரிக்காவுடனான பேச்சுக்கு செனட் வெளியுறவு குழு அங்கீகாரம். தொடர்வன விரிவான செய்திகள். மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயதெல்லை அதிகரிப்பு இளைஞர்களின் செயற்திறனை உயர்த்தும். மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயதெல்லை அதிகரிப்பு இளைஞர்களின் கல்வி செயல்திறன் மற்றும் மன ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தியுள்ளதாக சூரிச் பல்கலைக்கழகத்தின் ஆய்வு தெரிவிக்கின்றது. கடந்த 20 ஆண்டுகளில் மது சட்டங்களை கடுமையாக்கியுள்ள 4 ஸ்பானிஷ் பிராந்தியங்கள் இந்த ஆய்வின் போது பகுப்பாய்வு செய்யப்பட்டன. மது நுகர்வுக்கான குறைந்தபட்ச வயதெல்லை அதிகரிப்பு, கடுமையான விற்பனை விதிகள் மற்றும் புதிய விளம்பர வழிகாட்டுதல்கள் ஆகியவை சீர்திருத்தங்களில் அடங்கும் என்று சூரிச் பல்கலைக்கழகம் செவ்வாயன்று ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. ஆய்வின் முடிவுகள் சுவிட்சர்லாந்துக்கும் பொருத்தமானவை என்று அது கூறியுள்ளது. இங்கு 16 வயதுடையவர்கள் சட்டப்பூர்வமாக பியர் மற்றும் வைன் அருந்த அனுமதிக்கப்படுகிறார்கள். இளைஞர்களிடையே குடிப்பழக்க விகிதம் ஐரோப்பிய ஒன்றிய சராசரியை விட அதிகமாக உள்ளது. ஸ்பெயினின் கண்டுபிடிப்புகள் கடுமையான வயது வரம்புகள் கல்வி நன்மைகளை கொண்டிருக்கலாம் என்று கூறுகின்றன. எடுத்துக்காட்டாக, மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயதை 16இலிருந்து 18ஆக உயர்த்துவது இளைஞர்களின் அறிவாற்றல் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான செலவு குறைந்த கருவியாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறைந்து வரும் போக்கிருந்த போதிலும் ஐரோப்பிய இளைஞர்களிடையே மது அருந்துதல் சர்வதேச அளவில் ஒப்பிடுகையில் இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக உள்ளது. ஐரோப்பிய பள்ளி கணக்கெடுப்பில் 15 முதல் 16 வயதுடையவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் கடந்த மாதத்தில் மது அருந்தியதாகவும் சுமார் 30% பேர் அதிகப்படியான குடிப்பழக்கத்தை பதிவு செய்ததாகவும் தெரிவித்தனர். மது சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டதை தொடர்ந்து மது அருந்துவதற்கான நிகழ்தகவு 14% குறைந்துள்ளது என சூரிச் பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் உதவி பேராசிரியரான ஹார்மின் வில்லாவின் தெரிவித்துள்ளார். மது அருந்துதல் மற்றும் மது விஷம் குறைவதும் கணிசமான கல்வி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கிறது. ஏனெனில் இளமை பருவத்தில் மது அறிவாற்றல் வளர்ச்சியை பாதிக்கின்றது. ஆய்வின்படி சட்டப்பூர்வ மது அருந்தும் வயது உயர்த்தப்பட்ட பகுதிகளில் மன ஆரோக்கியமும் மேம்பட்டுள்ளது. பதட்டம் மற்றும் தூக்கமின்மைக்கு மருந்து எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு இளைஞர்கள் 10% குறைவாக இருந்தனர்.
பனிச்சறுக்கில் ஒவ்வொரு ஆண்டும் 62,000 சுவிஸ் மக்கள் காயமடைகின்றனர். சரிவுகளில் பனிச்சறுக்கு அல்லது பனிச்சறுக்கு விளையாடும் போது ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 62,000 சுவிஸ் மக்கள் காயமடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் ஐந்தில் ஒருவருக்கு விபத்து மிகவும் கடுமையானது. இது குறைந்தது ஒரு மாதமாவது வேலைக்கு செல்லாமல் இருக்க வழிவகுக்கின்றது. இருப்பினும் இந்த புள்ளி விவரங்கள் கடந்த சில ஆண்டுகளாக பரவலாக நிலையானதாகவே உள்ளன என்று சுவிஸ் விபத்து தடுப்பு கவுன்சில் நடத்திய பகுப்பாய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 30 ஆண்டுகளில் பனிச்சறுக்கு மற்றும் பனிச்சறுக்கு விளையாட்டுக்கான ஒட்டுமொத்த விபத்து புள்ளி விவரங்களை இந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. ஒரு ஆண்டும் கிட்டத்தட்ட 53,000 சறுக்கு வீரர்களும் 9,000 சறுக்கு வீரர்களும் காயமடைந்தனர். சுவிஸ் விபத்து தடுப்பு கவுன்சிலின் கூற்றுப்படி கிட்டத்தட்ட 3 மில்லியன் சுவிஸ் மக்கள் சரிவுகளில் குறைந்தபட்சம் எப்போதாவது பனிச்சறுக்கு விளையாட செல்கிறார்கள். சேகரிக்கப்பட்ட தரவு சுவிஸ் மக்களில் பெரும்பாலானோர் முழங்கால் காயங்களால் பாதிக்கப்படுவதாக காட்டுகின்றது. சுவிஸில் வெள்ளி கிறிஸ்துமஸுக்கு வாய்ப்பு குறைவு. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் அதிகளவு பனிப்பொழிவு இருக்கும் வாய்ப்பு மிக குறைவு என்று மெட்ரோ சுவிஸ் தெரிவித்துள்ளது. சுவிஸ் தாழ்வு நில பகுதிகளில் வெள்ளை கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் அன்று ஆல்ப்ஸின் வடக்கு பகுதியில் குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பில்லை என்று வானிலை மற்றும் காலநிலைக்கான கூட்டாட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸின் போது 1000 மீட்டருக்கும் குறைவான உயரத்தில் பனி பெய்ய வாய்ப்பில்லை. இன்றைய நிலவரப்படி மலைகளில் பெரும்பாலும் வெயில் இருக்கும். தாழ்நிலங்களில் மூடுபனி அல்லது அதிக மூடுபனி எதிர்பார்க்கப்படலாம். சில நேரங்களில் காற்று வீசும். தற்போதைய முன்னறிவிப்பின்படி அதிகபட்ச வெப்பநிலை 1 பாகை செல்சியஸ் தொடக்கம் 6 பாகை செல்சியஸாக இருக்கும். இருப்பினும் கிறிஸ்துமஸ் வானிலையை இன்னும் உறுதியாக கணிக்க முடியாது என்று மெட்ரோ சுவிஸ் தெரிவித்துள்ளது. எல்லையில் 100 கிலோ உணவுப் பொருட்களுடன் சிக்கிய இத்தாலியர். டிசினோ மாகாணத்தில் உள்ள புருசாட்டாவில் உள்ள சுங்கசாவடியில் 100 கிலோவுக்கும் அதிகமான அறிவிக்கப்படாத உணவுப் பொருட்களுடன் இத்தாலியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 51 வயதான அவர் 66 பனட்டோன்களை சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டுவர முயன்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புருஷாட்டாவில் உள்ள நிரந்தரமற்ற எல்லைக்கடவை வழியாக ஒரு வானில் சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்த அவர் சிறிது நேரத்திலேயே ஒரு நடமாடும் ரோந்து பிரிவால் கைது செய்யப்பட்டதாக சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்தாலியர் 164 லிட்டர் எண்ணெய், 81 கிலோ எடையுள்ள 66 பெனடோட்டோன்கள், 5 கிலோ இறைச்சி, 28 கிலோ மொசரெல்லா மற்றும் சுமார் 10 பொகாஷியா பான் ஆகியவற்றை எடுத்து சென்றிருந்தார். இதையடுத்து அந்த நபருக்கு பல நூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அவரது பொருட்களை சுங்கம் மூலம் அகற்ற வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டோனல் ஆய்வகம் பொருட்கள் எந்த நிலைமைகளின் கீழ் கொண்டு செல்லப்பட்டு சேமிக்கப்பட்டன என்பதையும் விசாரிக்கும்.
அமெரிக்காவுடனான பேச்சுக்கு செனட் வெளியுறவு குழு அங்கீகாரம். அமெரிக்காவுடனான திட்டமிட்ட வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு சுவிஸ் நாடாளுமன்றம் ஆதரவு தெரிவித்துள்ளது. பிரதிநிதிகள் சபையின் வெளியுறவு குழுவை தொடர்ந்து செனட்டின் வெளியுறவு குழுவும் நேற்று பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகளை அங்கீகரித்தது. ஆழமான விவாதத்துக்கு பின்னர் நேற்று நடாத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 10-0 என்ற அடிப்படையில் செனட் குழு ஆணையை அங்கீகரித்தது. 2 பேர் வாக்களிக்கவில்லை என்று குழுவின் தலைவர் கார்லோ ஜோமாருகா பெர்னில் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். வரைவு ஆணையை பற்றி ஏராளமான கேள்விகள் எழுப்பப்பட்டதாக அவர் கூறினார். அவற்றுக்கு பொருளாதார அமைச்சர் ஹை பர்மில் மற்றும் அரசு செயலாளர் ஹெலின் பெல்லிகர் ஆர்டிடா ஆகியோர் திருப்திகரமாக பதிலளித்தனர். இத்துடன் சுவிஸ் நியூஸ் 7இன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.